அதே மாதிரி இந்த நிகழ்வு என்பது எதற்குன்னு புரிஞ்சுக்கணும். காவல்துறை அதிகாரிகளும் இங்கே இருக்காங்க, புரிஞ்சுக்கணும். ஒரு தொழில் செய்யணும்னு சொன்னால், ஆட்டோ ஸ்டாண்டில் செய்யணும்னு சொன்னால் ஆட்டோ ஸ்டாண்டில் கூட்டத்தை நடத்தி யூனிஃபார்ம் கட்டாயம் அணியணும். யூனிஃபார்ம் இல்லைன்னா சவாரி இல்லை. எண்ணு நம்பர் ஏறி தான் சவாரி போகணும். குடித்து விட்டு வரக்கூடாது. அவர் அப்படி குடிக்க தந்தால் ஸ்டாண்ட்லேருந்து இரநூறு அடிக்கு உள்ளே வந்தாருன்னு சொன்னால் டர்னு கட்டு. வரிசை முறை பேட்சில் வரிசை முறையை ஏறிட்டு கருப்பு பலகையில் ஏறிட்டு தான் போகணும். ஒரு சவாரிக்கு மேலே கழிக்கக்கூடாது. அப்பொழுது தான் நிறுத்தம் என்பது மக்களுக்கு உண்மையிலே சேவை உள்ளதாக இருக்கும். வரக்கூடிய வருவாயை சமமாக பிரித்து கொள்வதற்கும் ஏற்றத்தாழ்வு வராது அப்படின்னு சொல்லி கடும் முயற்சி எடுத்து நிறுத்தங்களை இன்னைக்கு சென்னை மாநகரில் தமிழ்நாடு முழுவதும் நாற்பது மாவட்டங்களையும் சிஐடி தலைமையில் நடைபெற்று வரும். இதில் தொழிலே சொந்தமாக இதுதான் வாழ்க்கை, இந்த ஒரு தொழில் தான் இந்த வருமானத்தை செய்யறதுன்னு இல்லாத இரண்டு தொழில் மூன்று தொழில் செய்யக்கூடிய ஓட்டுநர்கள் ஒரு சிலர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வருவாய் இழப்பு ச சம்பந்தமாக அப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வாய்ப்புள்ள தோழர்கள் வருவாங்க. வரும்போது இந்த கட்டுப்பாட்டிற்கு, தொழில் செய்ய வேண்டிய கட்டுப்பாட்டிற்கு அவங்க வரலன்னு சொன்னால் அவங்களுக்கு மூன்று நான்கு தடவை வாய்ப்பு கொடுத்து அந்த நிறுத்த கூட்டங்களை கூட்டி விவாதித்து அதன் பிறகு அந்த கட்டுப்பாட்டுக்கு வரலன்னா நடவடிக்கை எடுத்தோன்னு சொன்னால் அதுலேருந்து உடனே இன்னொரு சங்கத்தை அவங்க நாடி வைப்பாங்க. அப்போ வைக்கும்போது தொழிற்சங்க ஜனநாயகம், தொழில் உரிமை நீங்கள் எப்படி பாதுகாக்கிறதுன்னு தான் காவல்துறையாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க முடியும், நாமளாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க முடியும். அப்படி வந்தும் அந்த பேச்சுவார்த்தை கட்டுப்பாட்டிலேயே நடக்கலைன்னும் போது அதுக்கு அடுத்தது உயர் அதிகாரிகளை பார்த்து கொடுக்கணும். இவர் வந்து தொழில் சம்பந்தமான வேலையை செய்யலை, இவர் மாற்று வேலையை செய்கிறாரு, அதனால இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு இன்னொரு தொழிற்சங்கம் வந்து வாதாடம் வைக்கணும், உரிமை வேணும்னு சொல்லும். அப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து Thiruvarur பஸ் ஸ்டாண்டில் அப்படி அங்கே ஒரு ஐம்பது ஆட்டோ ஓட்டுநர்கள் ஓட்டும் போது ஓட்டக்கூடிய ஐம்பது ஆட்டோ ஓட்டுநர்களுக்குள்ள ஒழுங்கினம் வந்து அதை வந்து தாசில்தார் வரையும் நேர்மையாக அந்த போராட்டத்தை தொடர்ந்து மூணு வருஷமாக அனிஃபா அங்கத்திய மாவட்ட செயலாளர் எடுத்துன்னு போறாரு. இப்போ கூட இங்கே நிறுத்தத்தில் பல தலைவர் இருப்பீங்க, பகுதி தலைவர் இருப்பீங்க, உங்களுக்கு இந்த விவரம் தெரியும். அப்படி ஸ்டாண்டில் ஒரு நேர்மையான நடவடிக்கை எடுத்தோன்னு சொன்னால் அதுக்கு ஒத்து வராத டிரைவருங்களுக்கு வேற யாராவது வந்து அதுக்கு ஆதரவு அளித்து பிரச்சனை என்பது ஏற்பட்டு Police நிலையம் போய் கூட நியாயத்தின் பக்கம் தீர்ப்பு வாங்க முடியாத வந்துருவோம். இதை செயலாளர்கள் ஒரு சில நேரத்தில் தவிர்த்து விடுவது கூட உண்டு. ஆனால் நேர்மையாக அனிஃபா அதை தொடர்ந்து மூணு வருஷமாக போராடி எடுத்துன்னு போய் தாசில்தார் சமரசம் செய்கிற வரையும் அந்த பிரச்சனையை எடுத்துன்னு போய் அஞ்சு சங்கம், அந்த ஐம்பது பேரு அஞ்சு சங்கம்னு சொல்றாங்க. அந்த அஞ்சு சங்கத்துக்கும் வாய்ப்பு என்பதை கொடுக்குறோம். ஆரூர் சோழன் ஆட்டோ ஓட்டுநர் சங்கம்னு சொல்லி பதினாறு பேர், அன்னை அண்ணா தொழிற்சங்கம் ஏடிஎம்கே ஏழு பேர், citu பன்னெண்டு பேர், எல்பிஎஃப் பதினோரு பேர். அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இடம் கொடுக்குறாங்க. அந்த இடம் கொடுக்குறவங்க தியாக பெருமாநல்லூர் அப்படின்னு சொல்லி இடம் கொடுத்தவரே அந்த இடத்துல ஆட்டோ ஓட்ட நாலு பேர், இதான் ஐம்பது பேர். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எல்லாரையும் அழைத்து ஐம்பது பேரையும் கேட்டு எந்த சங்கம்னு முடிவு பண்ணி இதுக்கு மேல ஆள் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஐம்பது பேர் Thiruvarur பஸ் ஸ்டாண்ட்ல வண்டி ஓட்டுறாங்க. அந்த தீர்ப்பின் பிரகாரம் வண்டி ஓட்டுறாங்கன்னு சொன்னா இந்த சோ ஆரூர் சோழன் சொல்லி தனிநபர் சங்கம் தான். அந்த சங்கத்துக்கு பின்னாடி திமுகனுடைய பின்புலம் நகர செயலாளர் இருந்து அந்த பதினாறு பேரு திங்கக்கிழமை ஒரு பதினாறு பேர் வருவாங்க, செவ்வாய்க்கிழமை ஒரு பதினாறு பேர் வருவாங்க, புதன்கிழமை ஒரு பதினாறு பேர் வருவாங்க. மற்ற சங்கத்துல இருக்கிறவங்க இருபத்தி நாலு மணி நேரத்துல போய் தூங்கணும், பசங்களை ஸ்கூலுக்கு விடணும், குடும்ப வேலையை பார்க்கணும், வரணும், ஓட்டணும். ஆனா இந்த பதினாறு பேர் மூணு நாள் வருவாங்கன்னு சொல்றாங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த பதினாறு பேர் மூணு நாள்னா ரெண்டு ரெண்டு நாள் தான் ஓட்டணும். அவங்க வேற இடத்துலையும் ஓட்டு இங்க வந்து ஓட்டுறாங்க. அப்போ ஓட்ட முடியல, தகராறு வருது, சவாரி கூடுதல் கேட்கறாங்க. அதை நடவடிக்கை எடுக்கணும்னா அந்த கட்டுப்பாட்டுக்கு வரல. அங்கதான் ஐம்பது பேருக்குன்னா அவங்க கட்டுப்படுவாங்க. ஆனா வந்து ரெண்டு நாள் ஓட்டு பண்ணா கட்டுப்பட மாட்டாங்க. இந்த பிரச்சனையை கலெக்டர் கிட்ட போய் பேசுறோம், எஸ்பி கிட்ட பேசுறோம், டிஎஸ்பி கிட்ட பேசுறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொடுத்த தாசில்தார் கொடுத்த தீர்ப்பு எடுத்துன்னு போய் காட்டுறோம். கடைசியாக பத்தாம் மாசம் செப்டம்பர்ல பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில அவங்களுக்கு சுழற்சி முறை அனுமதிக்கப்படும். யாருக்கு? அந்த ஒரு சங்கத்துக்கு, அதிமுக தொழிற்சங்கத்துக்கும் ஆரூர் சோழன் சங்கத்துல இருக்கிற பதினாறு ஏழு பேருக்கு இருபத்தி மூணு பேருக்கு சுழற்சி முறை மூணு நாள் ஓட்டுவாங்க. அவங்க வேற வேற இருபத்தி மூணு பேர் ஓட்டுறதுக்கு அனுமதி, உங்களுக்கு சுழற்சி முறை ரத்துன்னு சொல்றாங்க. அதை கண்டித்து தான் முப்பதாம் தேதி போராட்டம் என்பது அறிவித்து போஸ்ட் அடிச்சு ஒட்டி அனுமதி கேட்டு நடத்துறோம். அந்த போராட்டத்தை நடத்தும் போது தாசில்தார் கிட்ட நியாயம் கிடைக்கல, டிஎஸ்பி கிட்ட நியாயம் கிடைக்கல. அதை கண்டித்து நடத்துற போராட்டத்தை அறிவிச்சு அனுமதி வாங்கி நடத்துறோம். அங்க ரோடு சாலை மறியல் சொல்றோம். மறியல் சொன்னா மறியல் செய்த பிறகு வழக்கு போடணும், மறியல் செய்தா கைது செய்யணும். அடிக்க வேண்டிய காரணமே இல்லை, வீடியோ ஆதாரம் எல்லாம் இருக்குது. நேரடியாக ஒரு தொழிலாளி கிரில் கேட்டை தள்ளிட்டு உட்காரணும்னு சொன்னா அந்த தொழிலாளியை டிஎஸ்பி ஒரு நூத்தி எழுபது பேருக்கு முன்பாக அறையிறார். அந்த மானத்தை தாங்க முடியாத நியாயமான கோரிக்கைக்காக போராட வந்த தொழிலாளியை தாக்குறாருன்னு சொல்லி அனிப்பா கேட்கிறார். அங்க இருந்த காவலர்கள் டிஎஸ்பியினோட உத்தரவுக்கு அந்த காவலருக்கே மனசு சரியில்லைன்னு சொல்றாங்க. நாங்க செய்ய மாட்டோம்னு சொன்னா எங்களை திட்டி செய்ய சொன்னாருன்றாங்க. அதுக்கப்புறம் தாக்குறாங்க. அங்க ஏழு பேர் போய் ஹாஸ்பிட்டல் அட்ம அட்மிட் ஆகுறாங்க. அட்மிட் ஆனவுடனே மறுநாள் போராட்டம்னு சொல்லி நம்மள மாநில அறிவிப்பு அறிவிச்சுதுன்னு சொன்னா டிஎஸ்பிக்கு மேல இருக்கிற எஸ்பி சொல்றாரு, தவறு நடந்துச்சு, தயவு செய்து நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டுப்பாடோட நான் அந்த தாசில்தாரையும் பேசுறேன், இந்த பிரச்சனையும் தீர்க்கிறேன், நான் வந்து வழக்கு பதிவு செஞ்சுட்டேன், நான் ரத்து பண்ணிக்கிறேன், நீங்களும் வந்து போராட்டத்தை நிறுத்திடுங்கன்றாங்க. நம்ம நிறுத்திடுறோம்.
இது முப்பதாம் தேதி விட்டுட்டோம்னு சொன்னா பதினேழாம் தேதி வெடிகாத்தால மூணு மணிக்கு எழுபத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யறாங்க. ஏழு பேரை கைது செஞ்ச உடனே தகவல் போய் நம்ம மீதி பேர் இல்லை. அப்பவும் நம்ம மாநில தலைமை தலையிட்டு பேசுகிறோம். இந்த ஏழு பேரோட நிறுத்திக்கிறோம், எழுபத்தி ரெண்டு பேரை கைது பண்ண மாட்டோம். டிஎஸ்பி இருக்காரு, எஸ்பி டியூட்டியில் இல்லை, குடும்ப பிரச்சனை, அதனால இது நடந்துச்சு, அதனால அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டோம்னு சொல்லி ஒத்துழைப்ப. நம்ம காவல்துறை ஒரு நாள் இல்லைன்னா, Police ஸ்டேஷன் ஒரு நாள் இல்லைன்னா ஏராளம் பேர் பேர் பாதிக்கப்படுவோம். நம்மளுக்கு சட்டம் தெரியும். அப்போ அதை ஒத்துழைத்து சரின்னு சொல்கிறோம். ஆனால் மறுநாள் அப்ஜெக்ஷன் பண்ணி நேற்று தான் பெயில், பத்தொம்போது நாள் சிறையிலேருந்து நேற்று பெயில் வழங்கியிருக்காங்க. இதுவரையும் பேப்பர் எடுத்துன்னு சப்ஜெயில் நாகப்பட்டினத்துக்கு போய் நின்று இருக்காங்க நம்ம தோழர்கள். இன்னும் அவர் வந்து வெளியே வரல. முப்பது நாளே காவல் நிலையத்தில் கைது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நேர்மையாக தொழிலாளிக்காக போராடின ஆட்டோ ஓட்டுநரை, தொழிற்சங்கத்துக்கு தலைமையேற்று போராடினவரை, அவருடைய உழைப்பால உயர்ந்து இன்னைக்கு சிஐடியினுடைய மாவட்ட செயலாளர் அவ அவரை கைது செய்வதற்கு அரசுக்கு கவனத்துக்கு எடுத்துன்னு போனோம்னு சொன்னா அரசு உடனடியா தலையிடணுமா இல்லையா? ஒரு டிஎஸ்பி பின்னாடி போய் நிக்கலாமா? எதுக்காக போராடினாரு? போராடினுடைய நோக்கம் என்ன? அப்படின்னா ஏதாவது தெரியாத செஞ்சாரா? பொது சொத்துக்கு நாசம்னா எப்படி பொது சொத்துக்கு நாசம் வந்தது? வீடியோ ஆதாரம் இதை எடுத்து பாருங்க, எந்த பொது சொத்துக்கு நாசம் வந்தது? எப்படி ஒரு இப்படி ஒரு பொய் வழக்கை எழுபத்தி ரெண்டு பேர் மீது போட்டுட்டு டிஜிபி உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பது என்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்றோம், அதை உண்மையை அறிந்து உடனடியாக அந்த எஃப்ஐஆரை வாபஸ் வாங்கணும். அந்த வாபஸ் வாங்குவதற்கான கூட்டம் தான் இது. கண்டிஷன் பெயில கையெழுத்து போட வேண்டிய பெயில ரத்து செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக எஃப்சி கட்டணும். பாண்டிச்சேரியில் ஒரு மிக வலுவான போராட்டம் என்பது நடந்து முடிந்திருக்குது அறிவித்த உடனே. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கேட்கறது என்னன்னு சொன்னால், பாஞ்சு பாஞ்சு வருஷம் வண்டி, இப்போ பாஞ்சு வருஷம் வண்டின்னா டயர் தேஞ்சிருக்கணும், டயர் மாற்றணும். டிங்கர் ரெண்டாயிரம் ஆகுனா அதுக்கு ஆறாயிரம் ஆகும். பெயிண்ட் மூணாயிரம்னா நாலாயிரம் ஆகும். இன்ஜின் செலவு ரெண்டாயிரம்னா அஞ்சாயிரம் ஆகும். எல்லாத்தையும் சேர்ஞ்சி புது வண்டி கண்டிஷனுக்கு ஒரு வருஷம் ஓட்டுற கண்டிஷனில் செய்ய வேண்டிய வேலை எல்லாம் நம்மளுது. சேஞ்சிட்டு எத்தனை போய் ஆர்டிஓ கிட்ட நிறுத்துறோம். அவர் புது வண்டியாக இருந்தாலும் பார்க்க வேண்டியது ஒரே பேப்பர் தான், ஒரே வண்டியை தான், ஒரு சுற்று தான் வரணும். இருபது வருஷம் வண்டியாக இருந்தாலும் ஒரே சுற்று தான், ஒரே பேப்பரை தான் பார்க்க வரணும். அப்போ இதை பார்ப்பதற்கான கட்டணம் என்பது கூடன்றது தப்புன்னு சொல்றோம். நீ இருபது வருஷம் வண்டி எல்லா தேய்மானம், அதனுடைய நஷ்டம், அதனுடைய பராமரிப்பு எல்லாம் எங்களுது. அதை இந்த ஒரு ஆண்டுக்கு ஓட்டுற மாதிரி எல்லா செலவும் செய்ய வேண்டியது நாங்க தகுதியோட எடுத்துன்னு வந்து நிறுத்திட்டோம். இந்த வண்டிக்கு அறுநூறு ரூபாய், இருபது வருஷம் ஆன வண்டிக்கு பத்தாயிரம்னு சொன்னா அது எந்த விதத்துல நியாயம்?
ஏன் இது அரசு அதிகாரிகளுக்கு தெரியல? ஏன் இந்த சட்டத்தை இங்க அமுல்படுத்தணும்? இப்போ இந்த மோட்டார் வாகன சட்டம் மத்திய அரசு எடுத்துன்னு வந்தது, தமிழக அரசு எடுத்துன்னு வரல. ஆனா மத்திய அரசு எடுத்துன்னு வந்த சட்டத்தை கர்நாடக அரசு அடுத்த வருஷம் வரையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஒரு வருஷம் டைம் வேணும் நீங்க சொல்லியிருக்கீங்கன்ட்டாங்க. அப்படி தமிழகத்திலையும் இந்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடாது, வாபஸ் பெறணுன்றது தான் நம்மளுடைய கோரிக்கை. அந்த எஃப்சி கட்டணம் மட்டும் இல்லை, உயர்நீதிமன்றம் சுட்டி காமிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அனைத்து சங்கங்களையும் கூப்பிட்டு கருத்து கேட்டு, பொதுமக்களை கருத்து கேட்டு ஏற்றி கொடுன்னு சொன்ன பிறகும் பதிமூணு ஆண்டுகளாக மீட்டர் கட்டணத்தை ஏற்றுவதில்லை என்ற அரசின் முடிவு தொழிலாளர் விரோத போக்காக தான் கருதுறோம். எப்படி நியாயம்? அஞ்சு லட்சம் குடும்பங்கள் இதை நம்பி இருக்குது, குற்றவாளியா ஆகுறோம். இது ஒரு முரண்பட்ட தொழில். இந்த முரண்பாடு பொதுமக்கள் கூலி கொடுக்கணும், ஆட்டோ ஓட்டுநர் எல்லா செலவினங்களையும் ஆபத்துகளையும் ஏற்றுக்கணும், அரசு கட்டணத்தை நிர்ணயிக்கணும். இதுக்கு முத்தரப்பு கமிட்டி வேணும்னு கேட்குறோம், அதையும் அமைக்கல, மீட்டர் கட்டணத்தையும் ஏற்றல. ஏற்றாத கூடுதல் கட்டணம் கேட்டா மக்களுக்கும் ஓட்டுநருக்கும் தகராறு என்பது ஏற்படுது, குற்றவாளியாக ஆட்டோ ஓட்டுநர் கருதப்படுறாரு. இதை வேடிக்கை பார்ப்பேன்னு சொல்லி அரசு சொல்லுதுன்னு சொன்னா எந்த வகையில நியாயம்? ஒரு பதிமூணு ஆண்டுகளாக இதே திமுக அரசு தன்னுடைய தொழிற்சங்கம் எல்பிஎத்தோடு சேர்ந்து தான் இந்த கோரிக்கை வச்சுது போன அஞ்சு வருஷம். இப்ப ஆட்சிக்கு வந்தவொடனே அதை செய்யலன்னு சொன்னா அந்த தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் கேள்வி கேட்கறாங்க. இது அரசின் மீது கோபம் வர்றதுக்கு பதிலாக தொழிற்சங்கத்துக்கு மீது தொழிலாளர்கிட்ட இருந்து கோபம் வருது. கேட்டுன்னு தான் இருக்கிறோம், அரசு செய்யல, எப்படி நியாயம்? ஒரு ஆப்பை உள்துறை செயலாளரே ஒரு முயற்சி எடுத்து தொடங்கணும்னு ஒரு மீட்டிங்கை போடுங்கன்னு சொல்லி ஒரு ஆர்டரை போட்டு அமிச்சாரு. தொடங்கணும்னு சொல்லி கமிஷனரு கூட்டு குழு உற்பத்தி பண்ணி விவாதம் பண்ணாரு. வண்ண பண்ண ஏன் ஏட்ட எல்லா அமைப்பும் உடனடியாக முந்நூறுரூவா கமிஷன் எடுத்திருந்ததை நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உள்ள பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்ன்னு எடுத்துன்னு வந்துட்டாங்க. அரசு கவனம் செலுத்தினாலே தொடங்க போகுதுனாலே வியாபார போட்டியில நூறு ரூபாய்க்கு முப்பது ரூபாய் எடுத்திருந்த நிறுவனங்கள் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உள்ளதான் முப்பத்தொன்பது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தொன்பது ரூபா அப்படின்னு சொல்லி பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் மட்டும்தான் நம்ம வச்ச திட்டம் தான். citu தான் அனைத்து தொழிற்சங்கத்துக்கும் சொல்லி, தமிழ்நாடு உள்ள தொழிலாளிக்கு சொல்லி, அரசு அலுவலர்கிட்ட சொல்லி, அரசு எந்திரங்கிட்ட சொல்லி, மீடியாக்கள் கிட்ட சொல்லி, இதை ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு திட்டத்தை உருவாக்கி நடத்துன்னு சொன்ன பிறகுதான் அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்த உடனே தான் அந்த முயற்சி என்பது நடந்தது. இந்த வெற்றியை யாரும் நம்ம ஓட்டுநர்கள் கூட வெளியே சொல்றது இல்லை. முந்நூறுரூவா கமிஷன் எடுத்திருந்தது அரசு ஏன் இந்த ஆப்பை தொடங்கக்கூடாது? அரசு தொடங்குச்சின்னு சொன்னா உடனடியாக கட்டணத்தை மாத்திக்க முடியும். ஜியோ இருக்குது எண்பத்தி ரெண்டாயிரம் ஒதுக்கி அந்த மீட்டரை குத்தாங்கன்னு சொன்னா அதுல உட்கார்ந்த இடத்துல ரூம்ல இருந்து மாத்திக்கலாம். அந்த மீட்டர் ஜிபிஎஸ் மீட்டர் குத்த எண்பத்தி ரெண்டு கோடி இன்னைக்கு வரையும் எங்க போச்சுன்னு தெரியல. அந்த மீட்டரை குத்துருந்தாங்கன்னா ஒரு உடனே உடனே மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி அந்த மீட்டர் கட்டணத்தை ஏத்திக்கலாம், இறக்கலாம். ஆனா அரசு அதை செய்ய முடியும், செய்யல. வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்.
அரசுக்கு வருவாய் வரும். இப்போ ஜிஎஸ்டி ஓலா ரேபிடோல சவாரி போனால் அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி எடுக்கிறான், அதை அரசு எடுத்துக்கலாம். அரசு நட்டத்துக்கு வருவாய் வரும். ஒரு பதினஞ்சு ரூபாய் எடுத்தா அஞ்சு ரூபாய் செலவினமாகும், அஞ்சு ரூபாய் வருவாய் வரும். அஞ்சு ரூபாவை கட்டுமான சங்கத்துல கொடுக்குற மாதிரி தொழிலாளிக்கு வீடு கட்ட லோன் கொடுக்கலாம், வீடு கொடுக்கலாம், மருத்துவ உதவி கொடுக்கலாம், இஎஸ்ஐ கொடுக்கலாம். இதை ஏன் அரசு செய்யக்கூடாதுன்னு கேட்குறோம். அதை அரசு இன்னைக்கு வரையும் செய்யல. ஒரு ஆப்பை தொடங்கல, ஒரு மீட்டர் கட்டணத்தை கொடுக்கல. அதுக்கு அடுத்தது வாழ்வியலுக்கு பொருந்தாத வீடியோவில் அபராத கட்டணம். ஒரு கோடி ரூபாய் காருக்கு, அது காருக்கு ஐநூறு ரூபாய், ஆட்டோ டிரைவருக்கு ஐநூறு ரூபாய். ஒரு கோடி ரூபாய் காரு காத்தால ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம், அதுக்கு மேல போவாது. முதலாளி வந்து போவார். இந்த ஆட்டோ பன்னெண்டு மணி நேரம் சிக்னல்ல இருந்தா தான் அந்த சிக்னல்ல ஓட்டுறது ஒரு தடவையாவது அவர் வந்து சிக்னலை தாண்ட வேண்டிய கட்டாயம் வந்துடும். காவலையிலே கூட ஆம்புலன்ஸ் வந்தா வாங்கன்றாங்க, கேமரா வந்து பார்க்காது, புகார் வந்து பதிவு எடுத்து போட்டுறாங்க. இவருக்கு ஒரு நாள் வருமானம் எழுநூறுபாலேருந்து அறநூறுபா. ஃபைன் இவருக்கு ரெண்டு சிக்னல் தாண்டிட்டா ஆயிரம் ரூபாய். அவர் ஒரு கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம் சம்பளம் சம்பாதிக்கிறது ஐம்பதனாயிரம் ரூபாய், அவருக்கு ஃபைன் ஐநூறு ரூபாய். நியாயமான்னு சொல்லி போக்குவரத்து ஆணையர் சுதாகர் இருக்கும்போது மீட்டிங்கில் அவர்கிட்ட கேட்டோம். அவர் ஆட்டோவுக்கு விதிவிலக்கு கொடுங்க, மேனுவல் தான் ஃபைன் போடுது, நான் தான் கேமரா கையெழுத்தாலும் Police வண்டிக்கு ஃபைன் வர மாட்டேங்குது, குப்பை வண்டிக்கு ஃபைன் வர மாட்டேங்குது, போக்குவரத்து பஸ்ஸுக்கு ஃபைன் வர மாட்டேங்குது, இந்த மாதிரி சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த வாகனங்கள் தான் ஃபைன் வருது, கேமராவை பார்த்து அமைக்கி ஃபைனுன்னு சொன்னாதான் வருது, இதில் விதிவிலக்கு கொடுங்கன்னு ரொம்ப நியாயமா சொல்றீங்க, யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆட்டோக்கு அவர் இருக்கிற வரையும் அந்த ஆன்லைன் அபராதத்திலேருந்து விதிவிலக்கு என்பது இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த ஆன்லைன் அபராதம் என்பது ஒரு சிலருக்கு வருது. எஃப்சிக்கு போனால் நாற்பதனாயிரம் ரூபாய் ஆகுது. இந்த சட்டத்தில் மறுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ இந்த ஆன்லைன் அபராதத்திலேருந்து ஆட்டோக்கு விதிவிலக்கு கொடுங்கன்னு கேட்குறோம். அதையும் வந்து இந்த அரசு வந்து செய்ய மறுக்குது. இந்த நேரத்தில் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல கூடுதலாக இந்த எஃப்சி கட்டண உயர்வு என்பது உடனடியாக தமிழக அரசு வாபஸ் வாங்கணுன்றது தான் இன்றைய ஆர்ப்பாட்டத்தினுடைய தமிழ்நாடு முழுக்க நாற்பது மாவட்டங்களையும் நடந்து இன்னைக்கு சென்னையில் இன்றைய தினம் ஆகுது. அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அதை வந்து அரசு கவனிக்கின்ற அடிப்படையில் தான் இந்த மூணு மாவட்டத்தினுடைய கண்டன இயக்கம் என்பது நடைபெறுகிறது.